அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆருத்ரா தரிசனமும் மார்கழி மாதத்துடைய பௌர்ணமியுடைய மிக அற்புதமான ஒரு பதிவு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லா மாதமுமே பௌர்ணமி வர்றது வழக்கங்கள் தான். ஆனால் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சில குறிப்பிட்ட தனி சிறப்புகள் இருக்குது. அப்படி இந்த மார்கழி மாதத்துடைய திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமிக்கு அப்படி என்ன விசேஷம், நாளை தினம் நம்ம எதற்காக விரதங்கள் இருக்கணும், நம்ம எப்படி வந்து இறைவனை வழிபடணுங்கிற அற்புதமான பல தகவல் தான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறோம். நாளை குறிப்பாக நம்ம வீட்டோட நிலவாசலை ஏற்றக்கூடிய அந்த பௌர்ணமியுடைய தீபம், நம்முடைய குலதெய்வமே நம்ம வீட்டில் வந்து அருள் புரிவதாக ஐதீகங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த பௌர்ணமிக்கான விசேஷமான தீப வழிபாட்டு முறையும் நாளை தினம் நிறைய பேர் வந்து தாலிச்சரடு மாற்றுவாங்க. அந்த தாலிச்சரடு மாற்றத்துக்கான மிக முக்கியமான அந்த நேரமும் தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். தமிழ் மாதம் பன்னிரெண்டில் எல்லா மாதத்துடைய பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் தான். ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தோடு வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியானது நமக்கு ஆருத்ரா தரிசனம்ட்டு அழைக்கப்படுது. இந்த நாளை நம்ம வந்து நடராஜ பெருமாளை வழிபடுறதும் சிவனை வந்து வழிபடுறதும், குறிப்பாக திருமணமாகாத பெண்கள் நம்ம வந்து வழிபட்டோன்னா நல்ல மனசுக்கு ஏற்ற மாங்கல்யம் கிடைக்கிறது. திருமணமானவங்க இந்த நாளில் தாலிச்சரடு மாற்றுறது, நல்லா வந்து க நம்முடைய கணவர் வந்து நல்லா ஆயில் ஆரோக்கியத்தோடு இருக்கணும், நல்லபடியாக குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரி விரதங்கள்லாம் இருந்து நம்ம வழிபடுவோம். இந்த விரதம் எல்லாருமே இருக்கணும்னா அப்படி கட்டாயம் கிடையாது. யாருக்கெல்லாம் தனிப்பட்ட விருப்பமோ, ஒரு சிலருக்கு குடும்பத்தில் அவங்கவுங்க அம்மா மாமியார் வீட்டில் அப்படியே ரெகுலராக இந்த விரதங்கள் இருந்துகிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க நீங்கள் தொடர்ந்து எடுக்கலாம். இல்லை புதுசாக இப்போ தான் நம்ம நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோன்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாங்க. ஏன்னா நல்லபடியாக நமக்கு கணவன் கிடைக்கணும், அந்த கணவன் தீர்க்க ஆயுசோடு இருக்கணும் அப்படின்னு விரதம் தொடங்கக்கூடிய அந்த பெண்கள் வந்து நம்ம காலையில் ஏந்திரிச்சு முதல் வேலையாக கை கால் அந்த பல்லெல்லாம் விளக்கிட்டு கை கால் முகம்லாம் கழுகிட்டு சுவாமி முன்னாடி நாளைய தினம் மறக்காமல் கொஞ்சமாக மஞ்சள், சீயக்காய், நல்லெண்ணெய் இது மூணுமே வச்சு ஃபஸ்ட்டு நம்ம வணங்கணும். இதுதான் இதனுடைய முறையே. அதுக்கப்புறமேட்டு எண்ணெய் தேய்ச்சி சீயக்காய் வச்சுட்டு நம்ம குளிச்சுட்டு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ இது வரைக்கும் நாங்கள் இது மாதிரிலாம் சீயக்காய்லாம் இல்லை, நாங்கள் மஞ்சள்லாம் தேய்ச்சி குளிக்கலை அப்படிங்கிறவங்க கூட நாளை தினம் மஞ்சளாவது நீங்கள் வச்சு இப்படி குளிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு இறைவனையை வந்து நம்ம வழிபட்டோன்னா கண்டிப்பாக நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாம் கிடைக்கும். நம்முடைய அந்த கணவருடைய அந்த ஆயுசானது நல்லபடியாக இருக்கும், மாங்கல்ய பலமானது அதிகரிக்கும் தான் நமக்கு சொல்லப்படுது. நாளைய தினம் அப்படி இந்த மஞ்சள் சரடு நிறைய பேர் வந்து மாற்றுவோம். திருமணம் ஆகாத பெண்கள் இந்த மஞ்சள் கயிறு வந்து நோன்பு கயிறாக கட்டிக்கலாம். அப்படி மஞ்சள் சரடு மாற்ற வேண்டிய அந்த மிக முக்கியமான விசேஷ நேரம் நாளைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நாளை காலை வந்திருக்கக்கூடிய ஏழு முப்பத்தஞ்சு மணிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரம் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க அதற்கப்புறமேட்டு காலை பத்து முப்பத்தஞ்சு மணிலேருந்து பதினொன்று முப்பது மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து தாலிச்சரடை நம்ம மாற்றிக்கலாம். நிறைய பேர் இப்படி ஆஃபீஸ் போகிறவங்களா இருப்பாங்க, இல்லாட்டி இந்த நேரம் எங்களால் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இந்த நாளில் வரக்கூடிய ராகு காலம், யமகண்டம், குளிகை இந்த நேரத்தை தவிர திருவாதிரை நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் வந்து அந்த தாலிச்சரடை மாற்றிக்கலாம். நான் நமக்கு திருவாதிரை நட்சத்திரம் எப்போ இருக்குன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நைட்டு எட்டு பதினேழு மணிலேருந்து நாளை மாலை ஆறு ஐம்பத்தாறு மணி வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாட்டுகளை தாராளமாக செஞ்சுக்கலாங்க. எங்களுக்கு இது மாதிரி தாலிச்சரடு மாற்றக்கூடிய பழக்கங்கள்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க நாளைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் எல்லா இடத்துலையுமே நமக்கு இந்த ஆருத்ரா தரிசனம் அபிஷேகங்கள் நமக்கு நடக்கும். அந்த அபிஷேகத்துக்கான பொருட்கள் உங்களால் என்ன முடியுதோ நம்ம வாங்கலாம். அதுவும் நாளைய தினம் வந்து நமக்கு வந்து சிவபெருமானுக்கு வந்து களி நிறைய இடத்துல வந்து களியும் அந்த ஏழு காய் கூட்டு இல்லாட்டி இருபத்தி ஒரு காய்கள் போட்டு கூட்டு பண்ணுவாங்க. அது வந்து நிவேதனமாக வச்சு படைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்படி வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டை உங்களுக்கு இதுவரைக்கும் விரதம் எங்கள் நாங்கள் இருக்கல அப்படிங்கிறவங்க கூட எளிமையான முறையில் நம்ம வந்து இது மாதிரி விரதங்கள் இருந்து வழிபட்டாலே போதும், குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் கண்டிப்பாக வருங்க. பொதுவாகவே பௌர்ணமி நாளே நமக்கு அம்பாளுடைய வழிபாடு தான் நம்ம சொல்லிட்டே இருப்போம். அதே மாதிரி குலதெய்வத்துடைய வழிபாடுகள். ஏன்னா இந்த நாளில் இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி வந்து நமக்கு ரொம்ப அதீதமாக இருக்கும். ஒருத்தருடைய வாழ்க்கையில் எவ்வளவு தெய்வங்கள் நம்ம வழிபட்டாலுமே முதல்ல குலதெய்வத்துடைய அனுகிரகம் நமக்கு இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த குடும்பமே சுபிக்ஷமடையும், மற்ற தெய்வங்களுடைய அனுகிரகம் கூட கிடைக்குமாம். அப்படி எப் இந்த அமாவாசையாக இருக்கட்டும், பௌர்ணமியாக இருக்கட்டும், இது மாதிரியான விசேஷமான நாட்களில் உங்களுடைய குல தெய்வத்தை மட்டும் கண்டிப்பாக வழிபட மறக்கவே மறக்காதீங்க. வாய்ப்பு இருக்குது அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த குலதெய்வத்துடைய கோவிலுக்கு நீங்கள் போகலாம். முடியாதவங்க நம்முடைய வீட்டிலே குலதெய்வத்தை மனசார நினச்சி நீங்கள் வந்து தீப வழிபாடு பண்ணலாம். நாளை மாலை, அதாவது இந்த பௌர்ணமி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த தீபம் ஏற்றுறதுங்கிறது விசேஷம். நமக்கு பௌர்ணமி இன்னைக்கு சாயங்காலம் இந்த ஆறு நாற்பத்தி ஏழு மணிலேருந்து நமக்கு நாளைக்கு மாலை நாலு நாற்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு முடியும் அப்படிங்கிறவங்க இன்றைக்கி நான் சாயங்காலமே ஏற்றிருங்க. அப்படி இல்லைங்கிறவங்க நாளைக்கு காலையில் வரக்கூடிய நேரம், நாளைக்கு பௌர்ணமி முடிவதற்குள்ள, இல்லாட்டி நாளை மாலை நேரமாவது இந்த ஒரே ஒரு தீப வழிபாட்டை மட்டும் பண்ணுங்கள். இதற்கு நமக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். பித்தளை தட்டில் ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசி மட்டும் போட்டுக்கோங்க. பச்சரிசி மட்டும் போட்டுட்டு அதற்கு அடியில் ஒரு ரூபாய் நாணயம் மட்டும் நீங்கள் வச்சுருங்க, வேறு எதுவுமே பண்ண வேணாம். ஒரு ரூபாய் காயின் மட்டும் வச்சுட்டு அதற்கு மேலே உங்கள்கிட்ட என்ன பூக்கள் இருக்கோ, நாளைக்கு முடிஞ்சால் மறிக்கொழுந்து பூ இருந்ததுன்னா மறிக்கொழுந்து எங்கேயாச்சும் கிடைக்கும் பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு இலையாச்சும் வாங்கி நீங்கள் வைங்க. இல்லாட்டி ஏதாவது வாசனையான பூக்கள் வைங்க. ஏன்னா மறிக்கொழுந்துடைய அந்த ஒரு வாசமே நமக்கு தெய்வீக சக்தியை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும்னு ஐதீகம் இருக்குது. அப்படி நாளைக்கு உங்கள் நிலவாசலில் அந்த தீபத்தை ஃபஸ்ட்டு ஏற்றுறப்ப உங்களுடைய குலதெய்வத்தை ஆத்மார்த்தமாக நினச்சி எங்கள் வீட்டில் நீங்கள் என்றைக்குமே நிறைஞ்சு எங்கள் குடும்பத்தை சுபிக்ஷமாக வாழ வைக்கணும் அப்படின்னு மனசார வேண்டி நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு இந்த தீபத்தை ஏற்றுங்க. நீங்கள் அப்படி ஏற்றுறப்ப உங்கள் குலதெய்வத்துடைய பெயரை மூன்று முறை சொல்லுங்கள். அப்படி மு பேர்லாம் தெரியலமா அப்படிங்கிறவங்க ஓம் குலதெய்வதாயே நமக அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு அதற்கப்புறம் உங்களுடைய வீடுகளை நீங்கள் தீபம் ஏற்றலாம். இது பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றலாம், இன்றைக்கி மாலை ஏற்றலாம், இல்லாட்டி நாளைக்கு மாலையில் கூட ஏற்றலாம். எந்தவித தவறும் கிடையாதுங்க. இப்படி ஒவ்வொரு முறையும் நமக்கு இந்த பௌர்ணமி நாட்களை இது மாதிரி நம்ம தீபங்கள் ஏற்றி நம்ம வழிபடுறப்ப நமக்கும் நம்ம ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அப்படியே கரைஞ்சு போகிறத நம்மளே கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா இந்த குலதெய்வத்துடைய தீபத்துக்கு அவ்வளோ ஒரு அதீத ஒரு சக்தி இருக்குது. அதனால் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்ற யாருமே மறக்காதீங்க. தீபம் தானாக மலையேறட்டும். இருக்கக்கூடிய அந்த பச்சரிசியை வந்து கையோட காக்கிக்கு குருவிக்கும் நம்ம தானமாக கொடுத்துடலாம். அந்த ஒரு ரூபாய் காயின் எடுத்து உங்களுடைய கேஷ் பாக்ஸில் வச்சுருங்க. குடும்பத்துடைய பண கஷ்டங்களும் நமக்கு தீரும், நமக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். ஒரு உயிருக்கு வந்து ஒரு தானம் செய்ததற்கான பலனும் இந்த பச்சரிசி நம்ம அப்படி நம்ம பறவைகளுக்கு கொடுக்கறதுனால கிடைக்கும். அதனால் எளிமையான இந்த சின்ன சின்ன வழிபாடுகளை இது மாதிரியான பிரபஞ்சத்துடைய சக்தி வாய்ந்த பௌர்ணமி நாட்களில், அதுவும் நாளைக்கு நமக்கு ஆருத்ரா தரிசனத்துடைய அந்த நேரத்தில் நம்ம செய்கிறப்ப வீட்டுக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரை பதிவிடுங்க. நிச்சயம் குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கவசம் மாதிரி இருந்து என்றைக்குமே பாதுகாப்பு கொடுக்கும். நம்முடைய பதிவு நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்கள் சேனலுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.